வணக்கம். இந்த பதிவில் கட்டில் உங்கள் கனவில் வந்தால் என்ன பலன் என்பதை தெரிந்து கொள்வோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனல் எப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஃபியூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு எப்பயுமே நோட்டிஃபிகேஷனாக வரும். கட்டில் உங்கள் கனவுல வருவது எதிர்பாராத அதிர்ஷ்டமானது உங்களுக்கு ஏற்படும். நல்ல செய்திகள் உங்களை தேடி வரும். உடல் ஆரோக்கியத்தில் குறைபாடு ஏற்படும். அதனால் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவதும் நல்லது. அழகான கட்டில் உங்கள் கனவில் வந்தால் உங்களுக்கு திருமணமாகவில்லை என்றால் விரைவில் திருமணம் ஏற்படும். திருமணம் ஆனவராக இருந்தால் விரைவில் குழந்தை பாக்கியமானது கிடைக்கும். வெறும் கட்டில் உங்கள் கனவில் வந்தால் உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் ஏற்படலாம். எதிரிகளால் தொல்லை ஏற்படும். ஆகையால் நீங்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். கட்டிலை நீங்கள் வாங்குவது போல் கனவு வந்தால் உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்தையும் நீங்கள் தீர்க்கப் போகிறீர்கள். இனிமேல் உங்களுக்கு வாழ்க்கையில் சந்தோஷமானது கிடைக்கும். பழைய அல்லது சேதமடைந்த கட்டிலை கனவில் கண்டால் உங்கள் வாழ்க்கையில் பிரச்சனைகளும் உறவுகளில் சிக்கல்களும் ஏற்படும். கவலைகள் ஏற்படும். கட்டிலில் தூங்குவது போல் கனவு வந்தால் உங்களுக்கு ஓய்வையும் அமைதியும் குறிக்கிறது. அதாவது நீங்கள் அமைதியாக இருக்க வேண்டும். கட்டிலில் இருந்து விழுவது போல் கனவு வந்தால் உங்களுக்கு தோல்வியையும் அதனால் ஏமாற்றத்தையும் நீங்கள் சந்திக்க நேரிடலாம். கட்டிலை சுத்தம் செய்வது போல் கனவு வந்தால் பிரச்சனைகளை தீர்ப்பதற்கான அறிகுறியாக இருக்கலாம். ஆகையால் நீங்கள் பிரச்சனைகளை அதற்கான தீர்வுகளையும் ஆராய வேண்டும். இது போன்ற தகவலை பெற எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.